அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Welcome back to Durgai YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ நான் சொல்ல போகிற பதிவு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவில் வந்து நம்ம அரைக்காசு அம்மன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஆலயம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் ரத்தினமங்கலம் அப்படின்ற இடத்துல வந்து இந்த ஆலயமானது வந்து இருக்குது. இந்த ஆலயம் வந்து எதற்காக இந்த பேர் வந்து அம்மனுக்கு வந்தது, அதுக்கான கதையை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அம்மனை வந்து எதுக்காக நம்ம வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னா வந்து எல்லாத்துக்குமே எல்லா கடவுளையுமே நம்ம வழிபாடு பண்ணலாம். ஆனால் இந்த அம்மனை வந்து சிறப்பாக வந்து தொலைந்து போன உறவுகள், சொந்தங்கள் அவங்கெல்லாம் வந்து திருப்பி கிடைக்கணும் அப்படின்னு வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து வேண்டும் போது பார்த்திங்கன்னா உங்க அவங்க வந்து திருப்பி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொலைந்து போன பொருட்கள், நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை தொலைச்சிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பொருளை நீங்கள் தொலைச்சிருந்தா கூட இந்த அம்மனுக்கு வந்து நீங்கள் வந்து வேண்டலாம். இந்த அம்மனோட ஃபோட்டோ உங்கள் வீட்டில் இல்லைனாலும் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வெல்லத்தை நெய்வேத்தியமாக வச்சு இந்த அம்மனை நினச்சி நீங்கள் வேண்டும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் துளை துளைத்த பொருட்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இந்த அம்மனுக்கு வந்து எதற்காக வந்து இந்த பேர் வந்தது அப்படின்னா, புதுக்கோட்டையில் வந்து மன்னராட்சி, அந்த காலத்தில் மன்னராட்சி நடந்துகிட்டு இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருக்குமே வந்து இஷ்ட தெய்வமாக வந்து பிரகதாம்பாளை வந்து இஷ்ட தெய்வமாக அவங்க வந்து கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்கு அவங்க பண்ணுறதுக்கு முன்னாடியுமே வந்து சாமிக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு பிரகதாம்பாளை வணங்கிட்டு தான் வந்து அவங்க வந்து போவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க பிரகதாம்பாளை வந்து ந நல்லா வழிபாடு வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ என்னாச்சுன்னா நவராத்திரி பூஜைகள்லாம் நடக்கும்போது வந்து அரைக்காசு நாணயம் வந்து அப்போ புழக்கத்தில் இருந்தபோது அந்த அலை அந்த அரைக்காசு நாணயத்தில் பிரகதாம்பாளோட உருவத்தை பொறித்து அந்த நவராத்திரி விழாவிற்கு வந்தவர்களுக்கு வந்து கொடுத்துட்ருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பச்சரிசி, வெல்லம், பானகம் எல்லாமே வந்து ப பிரசாதமாக வந்து கொடுப்பாங்க. அப்பொழுது வந்து இந்த அம்மன் உருவம் பதிக்கப்பட்ட அந்த நாணயத்தையுமே வந்து பிரசாதமாக கொடுத்தாங்க. அதனால தான் ஏழை எளிய மக்கள் வந்து அரைக்காசு அம்மன் அப்படின்னு பேர் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை மன்னர் வந்து அவர் துளைத்த நகையானதை வந்து பிரகதாம்பாள் கிட்ட வந்து வேண்டி கிடைக்கணும் அப்படின்னு வேண்டினார். அதே மாதிரி பிரக பிரகதாம்பாள் வந்து அதை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க. அதிலேருந்து பிரகதாம்பாள் வந்து நம்ம நம்ம தொலைச்சதை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்க கொடுக்குற ஒரு மிகுந்த சக்தி உடைய கடவுள் அப்படின்னு வந்து போற்றினார்கள் அந்த காலத்தில் உள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தை ஆட்சி செய்த அரசர்கள். இன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா பூஜைகள் வந்து மிக விமர்சையாக நடக்கும். அந்த பூஜையில் கலந்துக்கிறவங்களுக்கும் அந்த நாணயமானது அம்மன் உருவம் திருவுருவம் பதிக்கப்பெற்ற அந்த நாணயம் வந்து வழங்கப்படும் இந்த கோயிலில். இந்த கோயிலுக்கு நீங்கள் போக முடியலைன்னா கூட இந்த அம்மனுக்கு வெல்லம் வைத்து நைவேத்தியமாக வெல்லத்தை வைத்து நீங்கள் வழிபடும் போது பார்த்திங்கன்னா அந்த அம்மனோட அருளானது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இந்த அம்மன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறம் என்பது ரொம்பவே பிரியமான நிறம் வந்து இந்த அம்மனுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த அம்மன் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா விழுந்து கும்பிடக்கூடாது. ஏன்னா நூற்றி எட்டு அம்மன் வந்து எல்லா திசைகள்லையுமே இருக்கிறதுனால ஒரு திசையில் விழுந்து கும்பிட்டோம்னா இன்னொரு திசையில் வந்து நம்ம வந்து இன்னொரு திசைகளில் இருக்க அம்மன்களை வந்து நம்ம வந்து அவமதிப்பதாக வந்து கூறப்படுது. அதனால் வந்து எல்லா கோயில்லையுமே நம்ம விழுந்து வணங்குற மாதிரி இந்த கோயிலில் வந்து நம்ம வந்து விழுந்து வணங்கக்கூடாது. இந்த கோயிலில் வந்து நூற்றி எட்டு எண்கள் பதித்த ஒரு எந்திரம் வந்து இருக்குது. நம்ம கண்களை மூடி அந்த எந்திரத்தை தொட்டால் நம்ம எந்த நம்பரை வந்து நம்ம வந்து தொட்டிருக்கோமோ அதில் சொல்லப்படுற விஷயம் வந்து நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த அம்மன் வந்து பார்வதி தேவி சாமியின் அம்சமாக இந்த அம்மன் வந்து பிரகதம்பாள் அம்மன் வந்து இருக்காங்க. அது நம்ம அனைவருக்குமே அது வந்து தெரியும். பிரகதம்பாள் அம்மன் வந்து பார்வதி தேவி அம்மனின் அம்சம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரை இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.